முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரு சத்திச் சரவண கொருவித்து குருவித்து ஓதும் முத்தை தருவத்தி திருநகை அத்தி கிரு சத்திச் சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும் முக்கட்பரமக்கு சுருதியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க தமரரும் அடிப்பேன முக்கட்பரமர்க்கு சுரு முற்பட்டது கற்பித்திருவரும் தமரறு மடிப்பேன பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தர்கத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு இரட்சி தருள்வதும் ஒரு நாளே பத்திரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகு பொருள் பட்சத்தொடு இரட்சி தருள்வதும் ஒருநாளே தித்தித்தய ஒத்த பரிபுற நிறுத்த பதம் வைத்து பை ரவி கொட்கள் கழுகொடு கழுதாட தித்தித்தையொத்த பரிபுற நிறுத்த பதம் வைத்து பைரவி திக் கொட்களடிக்க கழு கொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகுதொகு சித்ர பவுரிக்குத் திரிகிடகயனோத திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்ர பவுரிக்கத் திரிகிட போத குத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை கொத்துப்பரை கொட்ட களமிசை குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி முதுகூகை கொட்புற்றல நட்புற்ற உணரை வெட்டி பழியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து கொட்புற்றல நட்புற்ற உணரை வெட்டிப் பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து புறபழ பெருமாளே